பரிசுத்த வேதாகமம் வெல்கம் டு ஜீசஸ் வித் அஸ் சேனல் கடவுளுடைய வார்த்தையை முழுமையாக புரிந்து கொள்ள தயவு செய்து காணொலியை தவிர்க்காமல் முழுமையாகப் பாருங்கள் பயப்படாதே என்று கூறிய இயேசு நான் உங்களுடன் இருக்கிறேன் நன்றி தந்தையே நாங்கள் உமது பெயரை நம்புகிறோம் எங்கள் குடும்பத்திற்காக ஜெபிக்கிறோம் எங்கள் பிரார்த்தனைகளுக்கு பதிலளிக்கும் கடவுள் நீங்கள் கடவுளே எங்கள் துக்கங்கள் கஷ்டங்கள் நோய்கள் வேதனைகள் நாங்கள் ஏமாற்றம் அடைந்தால் அனைத்தையும் உமக்கே அர்ப்பணிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுவதன் மூலம் முடியாத காரியங்களைச் செய்யும் வல்லமை ஜபத்திற்கு உண்டு நீங்கள் முதல் முறையாக எங்கள் சேனலுக்கு வருகிறீர்கள் என்றால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு தெரிந்தவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் அதிகாரம் இருபத்தி ஐந்து கர்த்தர் மோசையை நோக்கி இஸ்ரவேல் புத்திரர் எனக்கு காணிக்கையை கொண்டு வரும்படி அவர்களுக்கு சொல்லு மனப்பூர்வமாய் உற்சாகத்துடன் கொடுப்பவன் எவனோ அவனிடத்தில் எனக்கு காணிக்கையை வாங்குவீர்களாக நீங்கள் அவர்களிடத்தில் வாங்க வேண்டிய காணிக்கையாவன பொன்னும் வெள்ளியும் வெண்கலமும் இளநீல நூலும் ரத்தாம்பர நூலும் சிவப்பு நூலும் மெல்லிய பஞ்சு நூலும் வெள்ளாட்டு மயிரும் சிவப்பு தீர்ந்த ஆட்டுக்கடா தோலும் தகசுத்தோலும் சீத்தி மரமும் விளக்கெண்ணையும் அபிஷேக தைலத்துக்கு பரிமள வர்க்கங்களும் தூபத்துக்கு சுகந்த வர்க்கங்களும் ஏபோத்திலும் மார்பதக்கத்திலும் பதிக்கும் கோமேதக கற்களும் ரத்தினங்களுமே அவர்கள் நடுவிலே நான் வாசம் பண்ண எனக்கு ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்குவார்களாக நான் உனக்கு காண்பிக்கும் வாசஸ்தலத்தின் மாதிரியின்படியும் அதனுடைய எல்லா தட்டு மாதிரியின்படியும் அதை செய்வீர்களாக சீத்தி மரத்தினால் ஒரு பெட்டியை பண்ண கடவர்கள் அதன் நீளம் இரண்டரை முழமும் அதன் அகலம் ஒன்றரை முழமும் அதன் உயரம் ஒன்றரை முழமுமாய் இருப்பதாக அதை எங்கும் பசும்பொன் தகட்டால் மூடுவாயாக நீ அதன் உட்புறத்தையும் வெளிப்புறத்தையும் அதனால் மூடி அதன் மேல் சுற்றிலும் பொன்னினால் திறனையை உண்டாக்கி அதற்கு நாலு பொன் வளையங்களை வார்ப்பித்து அவைகளை அதன் நாலு மூலைகளிலும் போட்டு ஒரு பக்கத்தில் இரண்டு வளையங்களும் மறுபக்கத்தில் இரண்டு வளையங்களும் இருக்கும்படி தைத்து சீத்தி மரத்தால் தண்டுகளை செய்து அவைகளை பொன் தகட்டால் மூடி அந்த தண்டுகளால் பெட்டியை சுமக்கும்படி அவைகளை பெட்டியின் பக்கங்களில் இருக்கும் வளையங்களிலே பாய்ச்சக்கிடவாய் அந்த தண்டுகள் பெட்டியிலிருந்து கலற்றப்படாமல் அதன் வளையங்களிலே இருக்க வேண்டும் நான் உனக்கு கொடுக்கும் சாட்சி பிரமாணத்தை அந்த பெட்டியிலே வைப்பாயாக பசும் பொன்னினாலே கிருபாசனத்தை பண்ணுவாயாக அது இரண்டரை முழ நீளமும் ஒன்றரை முழ அகலமுமாய் இருக்க பொன்னினால் இரண்டு கேருபீன்களை செய்வாயாக பொன்னை தகடாய் அடித்து அவைகளை செய்து கிருபாசனத்தின் இரண்டு ஓரங்களிலும் வைப்பாயாக ஒரு புறத்து ஓரத்தில் ஒரு கேருபீனையும் மறுபுறத்து ஓரத்தில் மற்ற கேருபீனையும் பண்ணிவை அந்த கேருபீன்கள் கிருபாசனத்தின் இரண்டு ஓரங்களிலும் அதனோடு ஏக இருக்கும்படி அவைகளை பண்ண கெடவாய் அந்த கேருபீன்கள் தங்கள் செட்டைகளை உயர விரித்து தங்கள் செட்டைகளால் கிருபாசனத்தை மூடுகிறவைகளும் ஒன்றுக்கொன்று எதிர்முகம் எதிர்முகம் உள்ளவைகளுமாயிருக்க கிடவது கேருபீன்களின் முகங்கள் கிருபாசனத்தை நோக்குகிறவைகளாய் இருப்பதாக கிருபாசனத்தை பெட்டியின் மீதில் வைத்து பெட்டிக்குள்ளே நான் உனக்கு கொடுக்கும் சாட்சி பிரமாணத்தை வைப்பாயாக அங்கே நான் உன்னை சந்திப்பேன் கிருபாசனத்தின் மீதிலும் சாட்சி பெட்டியின் மேல் நிற்கும் இரண்டு கேருபீண்களின் நடுவிலும் இருந்து நான் இஸ்ரேவேல் புத்திரருக்காக உனக்கு கற்பிக்கப் போகிறவைகளையெல்லாம் உன்னோடே சொல்லுவேன் சீத்தி மரத்தால் ஒரு மேஜையையும் பண்ணுவாயாக அது இரண்டு முள நீளமும் ஒரு முள அகலமும் ஒன்றரை முழ உயரமாய் இருக்க கிடவது அதை பசும்பொன் தகற்றால் மூடி சுற்றிலும் அதற்கு பொன்னினால் திறனையை உண்டாக்கி சுற்றிலும் அதற்கு நாலு விரற்கடையான சட்டத்தையும் அதன் சட்டத்திற்கு சுற்றிலும் பொன்னினால் திறனையையும் உண்டாக்கி அதற்கு நாலு பொன் வளையங்களை பண்ணி அவைகளை அதன் நாலு கால்களுக்கு இருக்கும் நாலு மூளைகளிலும் தைக்க கடவாய் அந்த வளையங்கள் மேஜையை சுமக்கும் தண்டுகளுக்கு இடங்களாய் இருக்கும்படி சட்டத்தின் அருகே இருக்க வேண்டும் அந்த தண்டுகளை சீத்தி மரத்தினால் செய்து அவைகளை பொன் தகட்டால் மூடக்கடவாய் அவைகளால் மேஜை சுமக்கப்பட வேண்டும் அதற்குரிய தட்டுக்களையும் தூபக் கரண்டிகளையும் கிண்ணங்களையும் வானபலி கரகங்களையும் பண்ணக்கடவாய் அவைகளை பசும் பொன்னினால் பண்ணக்கடவாய் மேஜையின் மேல் நித்தமும் என் சந்நிதியில் சமூக தப்பங்களை வைக்க கடவாய் பசும் பொன்னினால் ஒரு குத்து விளக்கையும் உண்டாக்குவாயாக அது பொன்னினால் அடிப்பு வேலையாய் செய்யப்பட வேண்டும் அதன் தண்டும் கிளைகளும் மொக்குகளும் பழங்களும் பூக்களும் பொன்னினால் செய்யப்பட வேண்டும் ஆறு கிளைகள் அதன் பக்கங்களில் விட வேண்டும் குத்து விளக்கின் மூன்று கிளைகள் அதன் ஒரு பக்கத்திலும் குத்து விளக்கின் மூன்று கிளைகள் அதன் மறுபக்கத்திலும் விட வேண்டும் ஒவ்வொரு கிளையிலே வாதுமை கொட்டைக்கு ஒப்பான மூன்று மொக்குகளும் ஒரு பழமும் ஒரு பூவும் இருப்பதாக குத்து விளக்கிலிருந்து புறப்படும் ஆறு கிளைகளிலும் அப்படியே இருக்க வேண்டும் விளக்கு தண்டிலோ வாதுமை கொட்டைக்கு ஒப்பான நாலு மொக்குகளும் பழங்களும் பூக்களும் இருப்பதாக அதிலிருந்து புறப்படும் இரண்டு கிளைகளின் கீழ் ஒரு பழமும் வேறு இரண்டு கிளைகளின் கீழ் ஒரு பழமும் மற்ற இரண்டு கிளைகளின் கீழ் ஒரு பழமும் இருப்பதாக விளக்கு தண்டிலிருந்து புறப்படும் ஆறு கிளைகளுக்கும் அப்படியே இருக்க வேண்டும் அவைகளின் பழங்களும் அவைகளின் கிளைகளும் பொன்னினால் உண்டானவைகளாய் இருப்பதாக அவையெல்லாம் தகடாய் அடித்த பசும் பொன்னால் செய்யப்பட்ட ஒரே வேலையாயிருக்க வேண்டும் அதில் ஏழு அகல்களை செய்வாயாக அதற்கு நேரெதிராய் எரியும்படிக்கு அவைகள் ஏற்றப்படக்கடவது அதன் கத்திரிகளும் சாம்பல் பாத்திரங்களும் பசும் பொன்னினால் செய்யப்படுவதாக அதையும் அதற்குரிய பனி யாவையும் ஒரு தாளந்து பசும் பொன்னினால் பண்ண வேண்டும் மலையிலே உனக்கு காண்பிக்கப்பட்ட மாதிரியின்படியே அவைகளை செய்ய எச்சரிக்கையாயிரு யாத்திராகமம் அதிகாரம் இருபத்தி ஆறு மேலும் திரித்த மெல்லிய பஞ்சு நூலினாலும் இளநீல நூலினாலும் இரத்தாம்பர நூலினாலும் சிவப்பு நூலினாலும் நெய்யப்பட்ட பத்து மூடு திரைகளால் வாசஸ்தலத்தை உண்டு பண்ணுவாயாக அவைகளில் விசித்திர வேலையாய் பீன்களை செய்ய கடவாய் ஒவ்வொரு மூடு திரையும் இருபத்தெட்டு முள நீளமும் நாலு முள அகலமுமாய் இருப்பதாக மூடு திரைகளெல்லாம் ஒரே இருக்க வேண்டும் ஐந்து மூடு திரை ஒன்றோரொன்று இணைக்கப்பட்டிருக்க வேண்டும் மற்ற ஐந்து மூடு திரைகளும் ஒன்றோரொன்று இணைக்கப்பட்டிருக்க வேண்டும் இணைக்கப்பட்ட ஒரு மூடு திரையின் கடை ஓரத்தில் இளநீள நூலால் காதுகளை உண்டு பண்ணு இணைக்கப்பட்ட மற்ற மூடு திரையின் கடை ஓரத்திலும் அப்படியே செய்வாயாக காதுகள் ஒன்றோடொன்று இணையும்படி ஒரு மூடு திரையில் ஐம்பது காதுகளையும் இணைக்கப்பட்ட மற்ற மூடுதிரையின் ஓரத்தில் ஐம்பது காதுகளையும் உண்டு பண்ணுவாயாக ஐம்பது பொன் கொக்கிகளையும் பண்ணி மூடு திரைகளை ஒன்றோடொன்று அந்த கொக்கிகளால் இணைத்து விடுவாயாக அப்பொழுது அது ஒரே வாசஸ்தலமாகும் வாசஸ்தலத்தின் மேல் கூடாரமாக போடும்படி ஆட்டு மயிரால் பதினோரு மூடு திரைகளை உண்டு பண்ணுவாயாக ஒவ்வொரு மூடு திரை முப்பது முள நீளமும் நாலு முள அகலமுமாய் இருக்க வேண்டும் பதினோரு மூடு திரைகளும் ஒரே அளவாய் இருக்க வேண்டும் ஐந்து மூடு திரைகளை ஒன்றாகவும் ஆறு மூடு திரைகளை ஒன்றாகவும் இணைக்க வேண்டும் ஆறாம் மூடுதிரையை கூடாரத்தின் முகப்பிற்கு முன்னை மடித்து போடுவாயாக இணைக்கப்பட்ட ஒரு மூடுதிரையின் கடை ஓரத்தில் ஐம்பது காதுகளையும் இணைக்கப்பட்ட மற்ற மூடுதிரையின் ஓரத்தில் ஐம்பது காதுகளையும் உண்டு பண்ணி ஐம்பது வெண்கல கொக்கிகளை செய்து கொக்கிகளை காதுகளில் மாட்டி ஒரே கூடாரமாகும்படி அதை இணைத்து விடுவாயாக கூடாரத்தின் மூடுதிரைகளில் மிச்சமான பாதி மூடு திரை வாசஸ்தலத்தின் பின்புறத்தில் தொங்க வேண்டும் கூடாரத்தினுடைய மூடு திரைகளின் நீளத்திலே மீதியானதில் இந்த புறத்தில் ஒரு முழமும் அந்த புறத்தின் ஒரு முழமும் வாசஸ்தலத்தை மூடும்படி அதன் பக்கங்களிலே தொங்க வேண்டும் சிவப்பு தீர்ந்த ஆட்டுக்கடா தோலினால் கூடாரத்திற்கு ஒரு மூடியையும் அதன் மேல் தகசுத்தோலால் ஒரு மூடியையும் உண்டு பண்ணுவாயாக வாசஸ்தலத்துக்கு நிமிர்ந்து நிற்கும் பலகைகளையும் சீத்தி மரத்தால் உண்டு பண்ணுவாயாக ஒவ்வொரு பலகையும் பத்து முள நீளமும் ஒன்றரை முள அகலமுமாயிருக்க வேண்டும் ஒவ்வொரு பலகைக்கும் ஒன்றோடொன்று ஒத்து இசைந்திருக்கும் இரண்டு கழுந்துகள் இருக்க வேண்டும் வாசத்தலத்தின் பலகைகளுக்கெல்லாம் இப்படியே செய்வாயாக வாசத்தலத்துக்காக செய்யப்படுகிற பலகைகளில் இருபது பலகை தெற்கே தென் திசைக்கு எதிராக நிற்க கடவுது அந்த இருபது பலகைகளின் கீழே வைக்கும் நாற்பது வெள்ளி பாதங்களை உண்டு பண்ணுவாயாக ஒரு பலகையின் கீழ் அதன் இரண்டு கழுதுகளுக்கும் இரண்டு பாதங்களும் மற்ற பலகையின் கீழ் அதன் இரண்டு கழுதுகளுக்கும் இரண்டு பாதங்களும் இருக்க வேண்டும் வாசஸ்தலத்தின் மறுபக்கமாகிய வடபுறத்திலும் இருபது பலகைகளையும் அவைகளின் கீழ் நாற்பது வெள்ளி பாதங்களையும் உண்டு பண்ணுவாயாக ஒரு பலகையின் கீழ் இரண்டு பாதங்களும் மற்ற பலகையின் கீழ் இரண்டு பாதங்களும் இருக்க வேண்டும் வாசஸ்தலத்தின் மேற்புறத்திற்கு ஆறு பலகைகளையும் வாசஸ்தலத்தின் இரு பக்கத்திலும் உள்ள மூளைகளுக்கு இரண்டு பலகைகளையும் உண்டு பண்ணுவாயாக அவைகள் கீழே இசைக்கப்பட்டிருக்க வேண்டும் மேலேயும் ஒரு வளையத்தினால் இசைக்கப்பட்டிருக்க வேண்டும் இரண்டு மூளைகளுக்கும் அப்படியே இருக்க வேண்டும் அவைகள் இரண்டு மூளைகளுக்காகும் அந்தபடி எட்டு பலகைகள் இருக்க வேண்டும் ஒவ்வொரு பலகையின் கீழ் இரண்டு இரண்டு பாதங்களாக பதினோரு வெள்ளி பாதங்களும் இருக்க வேண்டும் சீத்தி மரத்தால் வாசஸ்தலத்தின் ஒரு பக்கத்து பலகைகளுக்கு ஐந்து தாழ்பால்களையும் வாசஸ்தலத்தின் மறுபக்கத்து பலகைகளுக்கு ஐந்து தாழ்பால்களையும் வாசஸ்தலத்தின் மேற்புறமான பின்பக்கத்து பலகைகளுக்கு ஐந்து தாழ்பால்களையும் பண்ணுவாயாக நடு தாழ்பால் ஒரு முனை தொடங்கி மறுமுனை மட்டும் பலகைகளின் மையத்தில் பாய்ச்சப்பட்டிருக்க வேண்டும் பலகைகளை பொன் தகட்டால் மூடி தாழ்பால்களின் இடங்களாகிய அவைகளின் வளையங்களை பொன்னினால் பண்ணி தாழ்பால்களை பொன் தகட்டால் மூடக்கடவாய் இவ்விதமாக மலையின் மேல் உனக்கு காண்பிக்கப்பட்ட மாதிரியின்படியே வாசஸ்தலத்தை நிறுத்துவாயாக இளநீல நூலும் ரத்தாம்பர நூலும் சிவப்பு நூலும் திரித்த மெல்லிய பஞ்சு நூலுமான இவற்றால் ஒரு திரைச்சீலையை உண்டு பண்ண கடவாய் அதிலே விசித்திர வேலையால் செய்யப்பட்ட கேரு மீன்கள் வைக்கப்பட வேண்டும் சீத்தி மரத்தினால் செய்து பொன் தகட்டால் மூடப்பட்ட நாலு தூண்களிலே அதை தொங்குவிடு அந்த தூண்கள் நாலு வெள்ளி பாதங்கள் மேல் நிற்கவும் அவைகளின் கொக்கிகள் பொன்னினால் செய்யப்படவும் வேண்டும் கொக்கிகளின் கீழே அந்த திரைச்சீலையை தொங்கவிட்டு சாட்சி பெட்டியை அங்கே திரைக்குள்ளாக வைக்கக் கடவாய் அந்த திரைச்சீலை பரிசுத்த மகா பரிசுத்த ஸ்தலத்திற்கும் பிரிவை உண்டாக்கும் மகா பரிசுத்த ஸ்தலத்திலே சாட்சி பெட்டியின் மீதில் கிருபாசனத்தை வைப்பாயாக திரைக்கு புறம்பாக மேஜையையும் மேஜைக்கு எதிரே வாசஸ்தலத்தின் தென்புறமாக குத்து விளக்கையும் வைத்து மேஜையை வடபுறமாக வைப்பாயாக இளநீல நூலும் ரத்தாம்பர நூலும் சிவப்பு நூலும் திரித்த மெல்லிய பஞ்சு நூலும் ஆகிய இவற்றால் சித்திர தையல் வேலையான ஒரு தொங்குதிரையும் கூடாரத்தின் வாசலுக்கு உண்டாக்கி அந்த தொங்குதுரைக்கு சீத்தை மரத்தால் ஐந்து தூண்களை செய்து அவைகளை பொன் தகட்டால் மூடி அவைகளுக்கு பொன் கொக்கிகளை உண்டாக்கி அவைகளுக்கு ஐந்து வெண்கல பாதங்களை வார்ப்பிக்க கடவாய்